காரைக்காலில் மூன்று நாட்களாக பெய்த தொடர் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கோட்டுச்சேரி, அம்பகரத்தூர், நெடுங்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையில் ஆயிரம் ஹெக்டேர் அளவிலான சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த மூணு நாளாக பெய்யுற மழையில பார்த்தீங்கன்னா Karaikal மாவட்டத்தில் வந்து நெற்க அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிரெல்லாம் மழையில வந்து பாருங்க எல்லாமே பெஞ்சு எல்லாம் அழுவு போயிட்டு இருக்கு. என்ன செய்யறது ஏன் செய்யறதுல கடனை உடனே வாங்கி போட்டு விவசாயிகள்லாம் ரொம்ப சிரமத்தை ஆளாகிட்டு இருக்காங்க. புதுச்சேரி மாநில அரசு மத்திய அரசும் உரிய நிவாரணம் வழங்கினா மட்டும்தான் வளர்றது நல்லா இருக்கும். அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிரெல்லாம் இன்னைக்கு மழையில மூழ்கி எல்லாம் அழுவ ஆரம்பிச்சுட்டுங்க. பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா காவிரியில இருந்து தண்ணி வராம இருந்தது. பேஞ்ச மழையை வச்சு விவசாயம் பண்ணுச்சு. திரும்பி நேரடி விதைப்பு எல்லாம் செஞ்சு அதுல பாழாயிடுச்சு. திரும்பி ரெண்டாவதா பாத்தீங்கன்னா திரும்பி அடிச்சு சேர்த்து வரப்படிச்சு திரும்பி ஏதோ வந்து அட கடனை உடனே வாங்கி நகையெல்லாம் அடமானம் வச்சு எல்லாமே திரும்பி அறுவடைக்கு தயாரா வந்துருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா எதிர்பாராம கடந்த மூணு நாளா பெய்யற கனமழையில அறுவடைக்கு தயாரா இருந்தது எல்லாம் போயிட்டு இன்னைக்கு இப்ப எப்படி கடன் அடைக்க போறது என்னன்னே புரியாம போயிருக்கு.
விவசாயம் பண்ணி இதோட ரெண்டாவது தடவை வரப்படிச்சு அறுக்கக்கூடிய தருவாயில் பாதி பழுத்ததும் பழுக்காம இருக்கு. நாங்கள் கடன் வாங்கினதை அடைக்கிறதுக்கே முடியாது. விவசாயம் தற்கொலை பண்ணிக்கிற கட்டத்துக்கு இருக்கு. கவர்மெண்ட்டு தக்க நடவடிக்கை எடுத்து தக்க நிவாரணம் வழங்க முடியாத கவர்மெண்ட்டை கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.